சீக்கிரமாகவே எனக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் மித்ரா இதை ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. விடையே இல்லாத நிறைய கேள்விகளுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் வர்றது மூலமாக நல்ல பதில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதையும் சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் பாரதி. அதுக்காக நான் அப்படியே விட்டுற மாட்டேன். கண்டிப்பாக கண்டுபிடிப்பேன்.
உங்களுக்கு என் நிலைமைய எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியல ஆதி. திரும்ப திரும்ப நான் வேணான்னு சொல்ற ஒரு விஷயத்த நீங்க என்ன வற்புறுத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. இதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க நினைக்கிற விஷயம் நடக்க போறதும் இல்ல.
அப்படியா? சரி, நான் அதை நடத்தி காட்டுறேன். நீங்களும் பார்க்க தானே போகிறீங்க?
நான் சொல்லி நீங்க கேட்க போறதில்லன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல ஆதி.